ஆணையத்தினுடைய உறுப்பினர்கள் ஆய்வு செய்ய இருக்கின்றார்கள். அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் காவல்துறையின் சார்பாகவும் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களையும் மற்ற இதர பல துறைகளை சார்ந்த அலுவலர்கள் அத்தனை பேர் அளவில் குழந்தைகள் சம்பந்தமான அல்லது குழந்தைகளுக்கு எதிரான சட்டவிரோத செயல்கள், அது உடலில் உடலியல், உளவியல் போன்ற எந்த வகையான விஷயமாக இருந்தாலும் காவல்துறை விரைவாக உரிய சட்ட விதிமுறைகளை பின்பற்றி கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் புள்ளி விவரங்களை எடுத்துக்கொண்டால் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து இந்த மூன்று ஆண்டு காலகட்டங்களில் வழக்குகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. அதற்கு காரணம் துரித நடவடிக்கை. குழந்தைகள் மத்தியிலும் பெற்றோர்கள் மத்தியிலும் இந்த குற்றங்கள் சம்பந்தமான அந்த குற்றங்களுக்கு எதிரான சட்டங்கள் பற்றிய சட்ட விழிப்புணர்வு நிறைய ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகையினால சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கடந்து போன காலங்கள் மாறி, சின்ன சின்ன குற்றங்கள் என்று நினைத்த காலங்கள் மாறி, இந்த சட்ட விழுமியங்களை மக்கள், குழந்தைகள், ஆசிரியர்கள், சமூக பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை துறைகளுக்கும் இது சென்று சேர் சேர்ந்திருக்கின்றது.